தக்காளியோட விலை இப்போ நல்லா குறைஞ்சிருக்கு. அதே சமயம் சம்மர் வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. வின்டருக்கு தேவையான நிறைய பொருட்கள் நம்ம சம்மரில் ரெடி பண்ணி வச்சுப்போம். வத்தல், வடம், ஊறுகாய் இது எல்லாமே பண்ணிப்போம். அதே மாதிரி இந்த தக்காளி வத்தலையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வின்டர் சீசனில் தக்காளி விலை அதிகமாக விற்கும் போது இது நல்லாவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தக்காளி எடுத்துகிட்டு நல்லா கழுவி ரெண்டாக மட்டும் கட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சமாக உப்பு எடுத்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடணும். நிறைய உப்பு சேர்க்கக்கூடாது. தக்காளியோட தண்ணியெல்லாம் மேலேருந்து கீழே வழியாமல் பார்த்துக்கோங்க. மேலே மட்டும் கொஞ்சமாக உப்பு தூவி விட்டுட்டு இதை ஒரு 2 நாள் காய வச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். தக்காளியோட தண்ணி எதுவுமே தட்டில் வரவே இல்லை பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு. இதை ஒரு 4 நாளைக்கு காஞ்சதுக்கு அப்புறமா பாருங்கள் இந்த லெவலுக்கு இருக்கும். ஒரு 6 நாள் காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வத்தல் மாதிரி ஆகிடும். இப்படி தூக்கி போட்டிங்கன்னா கலகலான்னு சவுண்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாலித்தீன் பேக்கில் போட்டு நல்லா சீல் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்கும் அப்படியே இருக்கும். எப்போல்லாம் உங்களுக்கு சட்னி, ஊறுகாய், சாம்பாரில் போடுறதுக்கெலாம் தேவையோ அப்போ சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.